தமிழ்நாடு மின் ஊழியர்கள் மத்திய அமைப்பு சார்பில் மாநிலம் தழுவிய மாலை நேர தர்ணா போராட்டம். காஞ்சி மாநகரில் உள்ள ஒளிமுகமதுபேட்டை அருகே அமைந்துள்ள மேற்பார்வை பொறியாளர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு மின் ஊழியர்கள் மத்திய அமைப்பின் சார்பில் மாநிலம் தழுவிய மாலை நேர போராட்டத்தில் 40,000 காலிபணியிடத்தை உடனடியாக நிரப்பிடக் கோரியும், கேங்மேன் பணியாளர்களின் சொந்த ஊர் மாறுதல், களுதவியாளர்களாக பதவி மாற்றம் மற்றும் டிசம்பர் 1, 2019 முதல் வழங்க வேண்டிய 6% ஊதியுயர்வு வழங்கிடக் கோரியும், பகுதி நேர பணியாளர்களை அடையாளம் கண்டு நிரந்தரப்படுத்திடக் கோரியும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மின்திட்ட தலைவர் மதியழகன் தலைமையில் தர்ணா போராட்டம் நடைபெற்றது. CITU திட்ட செயலாளர் படவேட்டான் விளக்கவுரை ஆற்றினார். இந்நிகழ்ச்சியில் CITU திட்ட பொருளாளர் கேசவன், திட்ட துணைத் தலைவர் பாபு, கோட்ட துணைத் தலைவர் சங்கர் மற்றும் மின்வாரிய திட்ட, கோட்ட நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.